அதனால பகவன் நாமம் அனர்த்தஜமா கூட சொல்லலாம் அப்படின்னு 6 தோஷத்தையும் குணமாக்கி வச்சிருக்கு பகவன் நாமம். அதனால யாரும் சொல்லலாம், எப்பவும் சொல்லலாம், எங்கேயும் சொல்லலாம். வெளிநாட்டுக்கா தாராளமாக சொல்லு, நாமா சொல்லு, எங்கேயும் எழுது. சௌச்சாலயத்துல கூட சாஸ்திரம் சொல்றது குளிக்கும் போது பாடாத, சாப்பிடும் போது பேசாத, இப்படிலாம் சொல்றது விதி சொல்றது. ஆனா எங்கேயும் நாமா சொல்லலாம்னு சொல்லியிருக்கு. சாப்பிடும் போதும் கூட ராம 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 ராமமனே கிராசோ கிராசி. நீ ஒவ்வொரு கவலமும் ராம ராம் சொல்லிட்டு சாப்பிட்டியானால் பலன் என்ன தெரியுமா? தோச்சி ஜேவிலா உபவாசி. சாப்பிட்டாலும் உபவாச பலனா. யாபாத் நல்லதா சொன்னேன், ஏகாதசிக்கு எனக்கு வழி கிடைச்சது சிலர். அதுக்கு சொல்லலை, ஏகாதசி உபவாசம் இருக்கணும். ஒரு மாசத்துக்கு 2 ஏகாதசி தானே வருது, 2 உபவாச பலன் தானே கிடைக்கிறது. துக்காராம் மகாராஜ் சொல்றாரு, 31 நாளும் உபவாச பலன் நான் வாங்கி தரேன். 31 நாளும் உபவாச பலன் நான் வாங்கி தரேன். நாமா சொல்லிண்டே சாப். தோச்சி ஜேவிலா உபவாசி தன்ய தன்ய தே ஷரீர். இந்த சரீரம் தன்யமா போயிடும்பா நாமா சொன்னா.